சினிமாவில் ஒரு படம் வெளியிடுவதற்கு முன்பாக அந்த படத்தில் இருக்கும் பாடல்கள் வெளியிடப்பட்டு ரசிகர்களின் மத்தியில் எவ்வாறு வரவேற்பு பெறுகிறது என்பதை நாம் கவனித்து வருகிறோம். ஒரு படத்தின் பாடல் மக்கள் மத்தியில் வெற்றி பெற்றுவிட்டால் படம் வெற்றி பெற்றது போல படக்குழுவினர் உணர்வார்கள். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் பல பாடல்கள் ரசிகர்களுக்கு பிடித்தமான பாடல்களாக அமைந்திருக்கும். சமீபத்தில் கூட ஒரு பாடலுக்கு இசை முக்கியமா மொழி முக்கியமா என்ற சர்ச்சையெல்லாம் எழுந்தது. இந்த நிலையில் இசை மொழி இரண்டும் கலந்த பாடல் ரசிகர்களுக்கு பிடித்து போனால் அவர்களின் பிளேலிஸ்டில் நிச்சயமாக அந்த பாடல் இடம்பெறும். மேலும் ஒரு பாடல் ரசிகரை சென்றடைவதற்கு முக்கிய காரணம் பாடகர்கள். அவர்களது குரலில்தான் மொத்த பாடலின் தன்மையும் அமைந்திருக்கும். அந்த வகையில் தமிழ் ரசிகர்களுக்கு தற்போது பல பாடல்கள் ஃபேவரைட்டாக இருக்கும் என்று சொன்னால் அதில் இவரது பாடல்கள் நிச்சயமாக இடம்பெறும். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத பாடகராக இருந்து வருகின்றார் vvprasanna. இவர் தமிழ் சினிமாவில் பாடிய குறிப்பிட்ட சில பாடல்களின் பட்டியலை மட்டும் இந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த 2002ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் திரைப்படத்தின் மூலம் பாடகராக சினிமாவில் அறிமுகமானார். இவர் தென்னிந்திய சினிமாவில் நட்சத்திர பாடகராக தற்போது வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மேலும் களரி படத்தின் மூலம் இசையமைப்பாளராகவும் இவர் அறிமுகமாகியுள்ளார். இவர் தமிழில் பாடிய பல பாடல்கள் ரசிகர்களின் ஃபேவரட் பாடல்களாக தற்போது வரை இருக்கின்றன. வேலாயுதம். விஜய், ஹன்சிகா மோத்வானி, ஜெனிலியா, சந்தானம் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வேலாயுதம். இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் வரும் மொலச்சி மூணு இலைய விடல பாடலை vvprasanna பாடியிருக்கின்றார். கொடிவீரன் திரைப்படம். இந்த படத்தில் சசிகுமார், மகிமா நம்பியார் ஆகியோரது நடிப்பில் NR Raghunandan இசையமைப்பில் வெளிவந்த களவாணி என்ற பாடலை vvprasanna பாடியுள்ளார். சரவணா திரைப்படம். சிம்பு, ஜோதிகா மற்றும் பல நட்சத்திரங்கள் நடித்த இந்த படத்திற்கு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்திருக்கின்றார். இந்த படத்தில் வரும் காதல் வந்தும் சொல்லாமல் என்ற பாடலை vvprasanna பாடியிருக்கின்றார். தாரை தப்பட்டை திரைப்படம். சசிகுமார் நடிப்பில் வரலட்சுமி மற்றும் பல நட்சத்திரங்கள் நடித்த இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் வரும் ஆட்டக்காரி மாமன் பொண்ணு என்ற பாடலை vvprasanna பாடியிருக்கின்றார். கடைக்குட்டி சிங்கம். கார்த்தி நடிப்பில் வெளிவந்த இந்த படத்திற்கு டி இமான் இசையமைக்க தண்டோரா கண்ணாலே என்ற பாடலை vvprasanna பாடியிருக்கின்றார். நினைத்தாலே இனிக்கும் திரைப்படம். 2009இல் விஜய் ஆண்டனி இசையமைப்பில் பிருத்திவிராஜ், சக்தி வாசுதேவன், கார்த்திக் குமார், பிரியாமணி, அனுஜா ஐயர் ஆகியோரது நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் இது. இந்த படத்தில் அழகாய் பூக்குதே என்ற பாடலை vvprasanna பாடியுள்ளார்.